உச்ச நீதிமன்றமும் ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டது. Bail is the rule, jail is the exception என்ற கோட்பாடு இந்திய நீதித்துறையின் முதுகெலும்பாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த கோட்பாடு நடைமுறையில் உண்மையா அல்லது சட்ட புத்தகங்களில் மட்டும் வாழும் வரிகளா என்ற சந்தேகம் உமர் காலிது மற்றும் சர்ஜில் இமாம் ஆகியோரின் நீண்டகால சிறை மூலம் மீண்டும் எழுந்திருக்கிறது. இவர்கள் இருவருக்கும் இதுவரை குற்றமே நிரூபிக்கப்படாத நிலையில் ஜாமீன் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருவது தனிநபர் சுதந்திரத்தின் மீதான ஒரு தீவிரமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. உமர் காலித் 2020ஆம் ஆண்டில் டெல்லியில் நடந்த கலவரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஒரு ஆராய்ச்சி மாணவர். சர்ஜில் இமாம் அதே மாவட்டத்தில் அரசுக்கு எதிராக பேசினார் என்ற குற்றம் சாட்டி கைது செய்யப்பட்டவர். இருவருமே ஆயுதம் ஏந்தியவர்கள் அல்ல, எந்த நேரடி வன்முறை சம்பவத்திலும் தொடர்பு உடையவர்களும் அல்ல. இருப்பினும் UAPA போன்ற கடுமையான சட்டங்களின் கீழ் தேச விரோதம், தேசத்துக்கு எதிரான சதி போன்ற கொடும் குற்றச்சாட்டுகளின் பெயரில் சுமார் 5.5 ஆண்டுகளாக சிறையில் வாடி வருகிறார்கள். இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகல் 21 ஒவ்வொரு குடிமகனுக்கும் உயிர் மற்றும் தனிநபர் சுதந்திரம் என்ற அடிப்படையில் உரிமையை உறுதி செய்கிறது. குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒருவர் குற்றமற்றவர் என்பதே சட்டத்தின் அடிப்படை. ஆனால் உமர் காலிது மற்றும் சர்ஜில் இமாம் விவகாரங்களில் இந்த நிலை அப்பட்டமான முறையில் மீறப்படுகிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், உச்ச நீதிமன்றமே பல தீர்ப்புகளில் நீண்டகால விசாரணை நிலுவையில் இருக்கும் போது ஜாமீன் மறுப்பது என்பது நீதி அல்ல என்று தெளிவாக கூறியிருக்கிறது. அரசுக்கு எதிரான விமர்சனம், அரசை கண்டிக்கும் பேச்சுக்கள் போன்றவை தீவிரவாத செயல்களாக கிடையாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லி நீதிமன்றமே பலமுறை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அப்படி இருந்தும் உமர் காலிது மற்றும் சர்ஜில் இமாம் ஆகியோரின் பேச்சுக்கள், கருத்துக்கள், எழுத்துக்கள் மட்டும் நாட்டுக்கு எதிராக காட்டப்படுவது அவர்களின் சுதந்திரத்தை பறிக்கும் செயல். ஒரு ஜனநாயக நாட்டில் ஆளும் அரசை கேள்வி கேட்பது, அதன் கொள்கைகளை விமர்சிப்பது அரசியலமைப்பால் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கப்பட்ட உரிமை. அந்த உரிமையை பயன்படுத்தியதற்காக ஒருவரை தேசத்திற்கே எதிரானவர் என சித்தரிப்பது ஜனநாயகத்தின் வீழ்ச்சி அல்லவா? UAPA போன்ற சட்டங்கள் தீவிரவாதத்தை எதிர்கொள்ள உருவாக்கப்பட்டவை. ஆனால் அவை இன்று அரசியல் எதிர்ப்பு குரல்களை அடக்கும் சட்ட ஆயுதங்களால் ஆளும் வர்க்கத்தால் பயன்படுத்தப்படுகின்றன. ஜாமீனே கிடைக்காத வகையில் சட்டத்தை வடிவமைத்து விசாரணையை முடிவில்லாமல் நீட்டித்து குற்றம் நிரூபிக்கப்படாமலேயே தண்டனையை வழங்கும் ஒரு புதிய நடைமுறை தற்போது உருவாக்கப்பட்டிருக்கிறது. உமர் காலிது மற்றும் சர்ஜில் இமாம் ஆகியோரின் ஜாமீன் மறுப்பு என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல.
இது ஒவ்வொரு குடிமகனின் உரிமைக்கும் தொடர்புடையது. இன்று அவர்கள் என்றால் நாளை அரசை கேள்வி கேட்கும் எந்த ஒரு சாதாரண குடிமகனும் அந்த இடத்தில் நிறுத்தப்படலாம். உமர் காலித் மற்றும் சர்ஜில் இமாம் ஆகியோருக்கு ஜாமீன் வழங்கப்படுவது ஒரு அரசியல் சலுகை அல்ல, அது இந்திய அரசியலமைப்பின் கட்டாயம். ஜனநாயகம் உயிருடன் இருக்க வேண்டுமானால் அதை விமர்சனம் செய்யக்கூடிய குரல்கள் சிறையிலிருந்து வெளியே வர வேண்டும். ஆறுதலான ஒரு செய்தி நேற்று நடந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், குல்ஃபிஷா ஃபாத்திமா, மீரான் ஹைதர், ஷிஃபாவுர் ரஹ்மான், முகமது சலீம், ஷாதாப் அகமது ஆகிய 5 சகோதர சகோதரிகளுக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதே அந்த ஆறுதலான சம்பவம். உமர் காலித் மற்றும் சர்ஜில் இமாமுக்காக தொடர்ந்து பேசுவோம். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.